சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வர்க்க சக்கரங்கள், ஜோதிட வேத சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள வர்க்க சக்கரங்களின் கணக்கீடுகளும் அதன் பயன்பாடுகளும் என்று வரிசையாக ஒவ்வொரு வர்க்க சக்கரம், அதாவது SHODASA VARGA சக்கரங்கள் தனி மனித ஜாதகம் அலசி ஆராய பயன்படக்கூடிய வர்க்க சக்கரங்களாக SHODASA VARGA சக்கரங்கள் என்று டிவிஷனல் சார்ட் 16 எண்ணிக்கை கொண்டதாக SHODASA VARGA சக்கரங்கள் அறிவுறுத்தப்பட்டு வலியுறுத்தப்பட்டுள்ளன. அவற்றின் உபயோகங்கள், கணக்கீடுகள் ஒவ்வொரு காணொலியிலும் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் டிவிஷனல் சார்ட் 30, அதாவது D30 என்று சொல்லக்கூடிய திரிம்சாம்சம் என்று குறிப்பிடப்பட்டுள்ள வர்க்க சக்கரம், அதன் பயன்பாடு என்ன என்று பார்ப்போம். திரிம்சாம்சம் என்றால் ஒரு ராசி மண்டலத்தை 360 பாகைகளாகவும் 12 ராசிகளின் ஒவ்வொரு ராசியை 30 பாகைகளாகவும் பிரித்து கணக்கிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் திரிம்சாம்சம் ஒரு ராசி 30 பாகைகளை கொண்ட ஒரு ராசியை 30 உப பிரிவுகளாக பிரித்து ஒரு பாகைக்கு ஒரு பலன் எடுக்கும் விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே திரிசாம்சத்தின் உபயோகம் என்று வரும்பொழுது ஜாதகர் போன ஜென்மாவில் செய்த நல்ல கெட்ட காரியங்களுக்கு கர்ம ஊழ்வினையால் ஏற்படும் கெட்ட துரதிர்ஷ்ட பலன்கள் இந்த தற்பொழுது நடைபெறும் ஜென்மத்தில் எந்தவாறு சந்திப்பார், அதனை எப்படி அவர் எதிர்கொள்வார், எந்த மாதிரியான விஷயங்களில் அவருக்கு கெட்ட பலன்கள் ஏற்படும் என்பதையெல்லாம் விளக்குவதே திரிம்சாம்சத்தின் பயன்பாடு ஆகும். கர்ம வினை, போன ஜென்மத்தின் கர்ம வினை, அது சார்ந்த பலாபலன்கள் இப்பொழுது நடைபெறும் ஜாதக பலன்களில் எதிர்வினையாக துரதிர்ஷ்டமாக ஜாதகரின் இயலாமையை வெளிப்படுத்தும் விதத்திலும் அவருக்கு வாழ்வில் ஏற்படும் எதிரிகளால் ஏற்படும் சங்கடங்கள், தொல்லைகள், தோல்விகள், பய உணர்வு ஆகியவற்றையெல்லாம் தெளிவுற விளக்குவதே D30 என்று சொல்லக்கூடிய திரிம்சாம்சத்தின் பயன்பாடு ஆகும். இந்த திரிம்சாம்சத்தில் ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னம் தொட்டு வலமாக ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு பலாபலன்கள் எடுத்து சொல்லுவதே ஜோதிட சாஸ்திரம் ஆகும். கிரகங்கள் 12 ராசியில், நவ கிரகங்கள் 12 ராசியில் ராசி சக்கரத்தில் முதல் சக்கரமான வர்க்க சக்கரமான D1 இருக்கும் நிலை, அதில் குறிப்பாக இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய குடும்பம், தனம், வாக்கு, அந்த இடத்தையும், ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய எதிரிகளால் ஏற்படும் தொல்லை, நோய், கடன், அவமானம், வழக்குகள், மாமன் உறவு முறை இவற்றையெல்லாம் ஆராயக்கூடிய ஆறாம் பாவம். இது ரெண்டும், இந்த ரெண்டு பாவமும் D30 எப்படி இருக்கிறது, எதிரிகளால் அவருக்கு தொல்லை, எதிரிகளால் கடன் தொல்லை, பண நஷ்டம், உறவு முறைகளில் விரிசல், இப்படியாக ஆராய்வதற்காக, சீர்தூக்கி பார்ப்பதற்காக ரெண்டாம் பாவமும் ஆறாம் பாவமும் சொல்லப்பட்டிருக்கிறது, குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாவங்களில் ஒவ்வொரு D30 பாவத்திலும் இருக்கும் கிரகம் அதனுடைய அமைவு பொறுத்து ஜாதகருடைய பய உணர்வு, தோல்வி பயம், எதிரிகளால் ஏற்படும் சங்கடங்கள், ஆரோக்கிய குறைபாடு, அவமானங்கள், வழக்கு, உறவுகளின் விரிசல், இப்படியெல்லாம் ஆராய முடியும். இந்த D30 என்ற திரிசாம்ச சக்கரத்தை வைத்து, வர்க்க சக்கரத்தை வைத்து அலசி ஆராய்ந்து பலன் எடுக்க முடியும். மேலும் ஒரு ஜாதகரின் ராசியில் ஆத்மகாரகன் என்று குறிக்கக்கூடிய கிரகம், அவர் ஆத்மகாரகன் என்றால் ஆத்மாவை குறிக்கக்கூடியது. லக்னத்திற்கு அந்த லக்னம் விழுந்த ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் அவர் பிறந்த இடத்தில் அந்த நேரத்தில் தேதியில் கோள்கள் நேரம் அடிப்படையாக கோள்கள் வானில் சஞ்சரிக்கும் விதம், லக்னம் அமையும் விதம், ராசி, சந்திரன் என்ற நட்சத்திரத்தின் ராசி, பிற கோள்களின் நிலைமை, இவற்றையெல்லாம் கணக்கீடுகள் செய்து பலன் அறிய உதவுகிறது. அதன்படி ஒருவருடைய ஜாதகத்தில் ஆத்மகாரகன் என்று ஆத்மாவை குறிக்கக்கூடிய கிரகமாக எது வருகிறது என்று பார்த்து அது D30 அவர் பிரச்சனைகளை சந்திக்கும் விதம், எதிர்கொள்ளும் விதம், அவருக்கு ஏற்படும் தோல்விகள், அதிலிருந்து மீளும் சக்தி ஆகியவற்றையெல்லாம் இந்த ஆத்மகாரகன் கொண்டு வந்து தருகிறது, சேர்க்கிறது, பயன்பட வைக்கிறது, பலன் அடைய வைக்கிறது என்றெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் ஆத்மகாரகராக வரும் கிரகம் சூரியன் என்றால் அவர் தலைமை பண்புகளும் அவரே உதாரண புருஷராகவும் இருந்து வழிநடத்தக்கூடிய தலைமை குணங்கள் கொண்டவராக இருப்பார். அது D30 திரிசாம்ச சக்கரத்தின் நிலைப்பாடு, திரிசாம்ச லக்னம் மற்றும் கிரகம், ஆத்மகாரக கிரகம் அமைந்துள்ள விதமும் ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவ கிரகங்கள் D1 பார்த்து D30 இரண்டாம் பாவமும் ஆறாம் பாவமும் ஆராய்ந்து அவர் பிரச்சனைகளை சந்திக்கும் விதம், எதிர்கொள்ளும் விதம், எதிரிகள், பணபலம் மற்றும் கஷ்ட நஷ்டங்கள், போன ஜென்ம கர்மாவால் ஏற்படும் அவருக்கு ஏற்படும் கெட்ட பலன்கள், ஆரோக்கிய குறைபாடு, நோய், எதிரி, வழக்கு, கடன் தொல்லை, இப்படியாக அதனுடைய வீரியம் என்ன என்று அறிய உதவுவதே திரிம்சாம்ச சக்கரத்தின் பயன்பாடு ஆகும். அதில் சூரியன் வரும்பொழுது அவர் தலைமை பண்புகளை உடையவராகவும், அது அமைந்திருக்கு D30 அமைந்திருக்கும் விதத்தை பொறுத்து அவர் பிரச்சனைகளை எப்படி ஆட்கொள்வார் என்பதை, பிரச்சனையிலிருந்து எப்படி மீளுவார் என்பதை அந்தந்த கிரகங்கள் விளக்குகின்றன. அதன் அடிப்படையில் சந்திரன் மனம் சார்ந்த கிரகமாகவும், செவ்வாய் வேகம் விவேகத்திற்கு உதாரண கிரகமாகவும், புதன் தகவல் தொடர்பு, கணக்கீடு, சீர்தூக்கி ஆராய்ந்து பார்க்கும் திறமை, பிரச்சனைகளை தீர்க்கும் விதம் ஆகியவற்றையும், குரு உண்மைத்தன்மையையும் நேர்மையையும் விசால புத்தியையும் அதை பிரச்சனைகளை அணுகும் விதத்தையும் குரு எப்படி கிரகம் எதிர்கொள்ளும் என்பதை விளக்குகிறது. அதேபோல் சுக்கிரன் உறவுகளின் காதல், நளினம் இவற்றால் அவர் எப்படியாப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பார், எப்படி மீள்வார் என்பதை விளக்குகிறது. சனி கிரகம் சோதனைகளை அடிப்படையாக கொண்டதும், நேர்மை கடமை என்றும், அதிலிருந்து பிரச்சனைகள் வரும்பொழுது அவர் எப்படி மீள்வார் என்பதையும் இந்த ஆத்மகாரகனே உறுதியாக அறுதியிட்டு கூறுகிறது என்றால் மிகையாகாது. எனவே D1 அவருடைய 2ஆம் பாவம் 6ஆம் பாவத்திற்கான கிரகங்கள், D30யின் லக்னம் மற்றும் 2 6ஆம் பாவத்திற்கான கிரகங்கள் எந்த மாதிரியான அமைந்துள்ளது, மேலும் ஜாதகத்தின் ஆத்மகாரகனின் நிலை ஆகியவற்றையெல்லாம் ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து எதிரிகளால் ஏற்படும் கஷ்ட நஷ்டங்கள், போன ஜென்ம கர்மாவால் ஏற்படும் துரதிர்ஷ்டங்கள், நோய்வாய்ப்படுதல், ஆரோக்கிய குறைபாடு, அவற்றிலிருந்து மீளுதல், பண கஷ்ட நஷ்டங்கள், வழக்குகள், உறவு முறைகளில் விரிசல் ஆகியவற்றையெல்லாம் அவர் எப்படி சமாளிப்பார், எந்த திசாபுத்தி காலங்களில் இது மாதிரியாக அவருக்கு ஏற்படும், அதிலிருந்து மீளக்கூடிய சக்தி எப்படி கிடைக்கிறது என்பதையெல்லாம் ஜோதிடர்கள் ஜாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு அவருடைய பலம், பலவீனம், ஆரோக்கியம், ஆரோக்கிய குறைபாடு, கஷ்ட நஷ்டங்கள், தோல்விகள், வியாபார தோல்விகள், பெரும் பணம் இழப்பீடு, வழக்கு, இப்படியான அவமானங்கள் என்றெல்லாம் அவர் ஜாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு நாம் சீர்தூக்கி பார்த்து கணக்கீடுகள் செய்து ஆராய வேண்டிய வர்க்க சக்கரமே TRIMSAMSAM என்று ஆங்கிலத்தில் சுருக்கமாக சொல்லக்கூடிய D30, அதாவது டிவிஷனல் சார்ட் 30 இல் சீர்தூக்கி பார்த்து கிரக அமைவு நிலைகள் மற்றும் ஆத்மகாரகனின் நிலைகள் ஆகியவற்றையெல்லாம் அறிந்து ஆராய்ந்து தெளிவுற பதில் எடுத்துரைத்தால் ஜாதகரை நல்வழி காட்டி வழி நடத்த முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் உபயோகப்படும் விதத்தில் இந்த நல்ல விதமான உண்மையான கேள்விகளை எழுப்பி ஜோதிடரிடம் எழுப்பி வர்க்க சக்கரத்தின் பயன்பாடுகளை நீங்களும் எடுத்துரைத்து அதையும் பார்த்து கூறுங்கள் என்று அறிவுறுத்தினீர்களானால் நல்ல உண்மையான தெளிவுற பதில்கள் நீங்கள் ஜோதிடரிடமிருந்து பெறலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். உபயோகப்படுத்தி வாழ்வில் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.